ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை. சாமானிய வாழ்வே பெரிய சித்தி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் அதிருப்தியில் வாழ்கிறோம். மற்றவர்களை பார்த்து அவர்களோடு நம்மை கம்பேர் பண்ணி அதிருப்தி அடைகிறோம். ஒன்று அடுத்தவன் மாதிரி நாம் பெரிய பணக்காரனாக பிறக்கவில்லை என்று மனம் புழுங்குகிறோம். அல்லது நம்மை விட தாழ்ந்தவனோடு கம்பேர் பண்ணி அவனை விட நாம் உயர்ந்தவன் என்று பெருமிதம் அடைகிறோம். இறைவன் நமக்கு அளித்த வாழ்க்கை ஒரு வரப்பிரசாதம். எதுவாயினும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு கொண்டாட வேண்டும். நமக்கு என்ன தேவை என்பதை அவனை விட வேறு யார் முழுமையாக அறிந்திருக்க முடியும்? வேண்டத்தக்கது அறியோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ என்று மணிவாசகர் திருவாசகம் பாடுகிறார். ஈனப்போகும் கன்றுக்கு பசுவின் மடியில் பால் சுரக்க வைக்கும் கருணாமூர்த்திக்கு நமக்கு என்ன தேவை என்பது தெரியாதா? விடுங்கள், எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை கொண்டாடுவோம், நிம்மதியாக வாழ்வோம். பகவான் ரமணர் நம்முடைய வாழ்வே பெரிய சித்தி போன்றதாகும் என்று அதிசயிக்கிறார். தனக்கென்று ஓர் உருவமோ இருப்போ இல்லாத ஜீவன் எப்படியோ இந்த விசித்திரமான உடம்பை பற்றி கொண்டு உலகில் இருந்து பல சாகசங்களையும் புரிந்து வாழ்வதே ஒரு பெரிய விசித்திரமாகும். உருபற்றி உண்டாம் உருபற்றி நிற்கும் உருவற்று உண்டு மிக ஓங்கும் உருவிட்டு உருபற்றும் தேடினால் ஓட்டம் பிடிக்கும் உருவற்ற பேய் அகந்தை ஓர் வாய். ஜீவனுக்கு தனி உருவம் கிடையாது. ஒரு உருவத்தை பற்றி கொண்டுதான் தோன்றும். அந்த உருவத்தை பற்றி கொண்டு வாழும். அந்த உருவத்தை பிடித்து கொண்டு உண்டு கொழுக்கும். அந்த உருவம் போனால் மற்றொரு உருவத்தை பற்றி கொள்ளும். அது யாது என்று தேடினால் ஆத்மாவில் மறைந்துவிடும். ஒரு உருவமற்ற பேய் அகந்தை ஜீவன். இன்னொரு விசித்திரம் என்னவென்றால், பகலில் பாடாய்படுத்தும் ஜீவன் தூங்கும்போது மறைந்து விடுகிறான். நிம்மதியாக தூங்குகிறோம் அவன் இல்லை என்றால். உடல் உலக உணர்வுகள் ஏதுமின்றி சுகமாயிருக்கின்றது. தூங்கி விழித்தவுடன் சுகமாய் தூங்கினேன் என்று சொல்கிறோம். தூக்கத்தில் எங்கே போனான் அந்த ஜீவன்? தூங்கி விழித்தவுடன் உள்ளேனையா என்று அட்டண்டன்ஸ் கொடுக்கிறான். விழித்தவுடன் நான் இந்த உடல் என்று உடலை உரிமை கொண்டாடி புறப்பட்டு விடுகிறான்.
இந்த ஜீவன் ஒவ்வொரு நாளும் செத்தல்லவா பிறக்கிறான். இதைத்தானே வள்ளுவர் தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் தூக்கத்தில் செத்து விழிப்பில் பிறக்கிறோம். என்னே வியப்பு இது! இதைத்தான் பாரதி இன்று நாம் புதிதாய் பிறந்தோம் என்று கொண்டாடினான். உண்மையில் ஜீவன் வேறு சிவன் வேறு அல்ல என்று விளம்புகிறார் திருமூலர். சீவன் என்ன சிவன் என்ன இரண்டில்லை, சீவனார் சிவனாரை அறிகிலர், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவன் ஆயிட்டு இருப்பரே. சீவன் வேறு சிவன் வேறு அல்ல, இரண்டும் அடிப்படையில் ஒன்றே. சீவனே சிவன் ரூபத்தில் ஆக்ட் கொடுக்கிறார். ஒருவர் இந்த உண்மை அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உண்மை உண்மைதானே. ஒருவர் லட்டு சாப்பிடுகிறார். அவர் லட்டு என்று தெரிந்து சாப்பிட்டாலும் தெரியாமல் சாப்பிட்டாலும் லட்டு லட்டு தானே, இனிப்பு இனிப்புத்தானே. சாமானிய களங்கமில்லாத வாழ்க்கையே சிவ வாழ்க்கை, தவ வாழ்க்கை. இறைவனும் இறைவியுமே நம் வாழ்க்கையை கொண்டு செல்லும் ஓட்டுநரும் நடத்துனரும். சாமானியமான நாம் எல்லாம் இலவசமாக பயணிக்கும் பயணிகள். எனவேதான் சாமானிய வாழ்க்கை பெரிய சித்தி என்று போற்றுகிறார் பகவான் ரமணர். ஓஷோ என்ற தத்துவ ஞானி சாதாரண வாழ்வு அசாதாரணமான வாழ்வு என்று போற்றுகிறார். An ordinary life is extraordinary. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் குருவிடம் கேட்டான், சுவாமி, வாழ்க்கையில் உண்மையை உணர்வது எப்படி? குருவின் பதில், உன் கண்களால் பார், காதுகளால் கேள், உலகத்தில் எதுவும் மறைக்கப்படவில்லை. வேறென்ன நான் சொல்ல? ஈன்றிடும் அன்னையிற் பெருதருள் புரிவோய், இதுவோ உனதருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.